Purananuru padal. புலவர் வாயுளானே! பாடியவர்: பாலை பாடிய பெருங்கடுங்கோ. திணையும் துறையும் தெரிந்தில. எஃகுளம் கழிய இருநில மருங்கின் அருங்கடன் இறுத்த பெருஞ்செய் யாளனை ஏன்றனோ வென வினவுதி ஆயின். வருபடை தாங்கிக் கிளர்த்தார் அகலம் அருங்கடன் இருமார் வயவர் இரிய உடம்பும் தோன்றா உயிர்கேட் டன்றே. மலையுணர் மடங்கி மாறு எதிர் கழியத் அலகை போகிச் சிதைந்து வேறு ஆகிய பலகை அல்லது களத் தூழி யதே. சேண்விலங்கு நல்லிசை நிரீஇ நாண வில் புலவர் வாய் உளானே. வேல் அவன் மார்பில் பாய்ந்தது. உலகுக்குச் செய்யவேண்டிய கடமைகளைச் செய்தவன் அவன். அவன் இப்போது எங்கே இருக்கிறான் என்று வினவுவாயானால், தன் கடமையை நிறைவேற்ற எதிர்த்து வந்த வீரர்களை எல்லாம் அவன் தன் நெஞ்சை நிமிர்த்தித் தாங்கினான். அவன் உடம்பும் இப்போது தெரியவில்லை. உயிர் கெட்டுப் போய்விட்டது. எனினும் ஒன்று தெரிகிறது. அவனைத் தாக்கியவர்கள் எல்லாரும் திரும்பிப் போய்க் கொண்டிருக்கின்றனர். இப்போது போர்க்களத்தில் அவனது பலகை கேடயம் மட்டும் கிடக்கிறது. அவனது உடம்பை அலகைகள் தின்று தீர்த்துவிட்டன. இப்போது அவன் தொலைதூரங்களிலும் தன் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறான். வேல் பாய்ந்து வீழ்ந்த வீரனின் கடமை உணர்வும் வீரமும் போற்றப்படுகிறது. அவன் தன் கடமையைச் செய்து மடிந்தான். அவனது உடல் சிதைந்து போனாலும் எதிரிகளை துரத்தியடித்த வீரமும் புகழும் நிலைத்து நிற்கின்றன. போர்க்களத்தில் அவனது கேடயம் மட்டுமே மிஞ்சியுள்ளது. அவனது புகழ் எங்கும் பரவியுள்ளது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.